அதாவது ஒரு மனுஷ ஒரு மனிதருக்கு வந்து எப்போ பொருள் மிஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பொருள் மட்டும் இல்லைங்க, ஒரு பணமோ நகையோ எதையாவது நமக்கு பிடிச்சவங்களை இழக்கிறது, அதே மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நம்ம மிஸ் பண்ணுவோம் தெரியுமா, அதாவது தொலைக்கிறோம், நம்ம கையை நம்ம விட்டு போகிறது அப்படின்னா ஒரு மனி ஒரு ஜாதகருக்கு வந்து எப்போ அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பன்னிரெண்டாம் பாவம் பாவ அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகத்தில் சனியோட தசை வருதுன்னு வைங்க. இந்த பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஏழா பன்னெண்டாம் வீட்டில் போய் இருக்கக்கூடிய கிரகத்தின் ரீதியாக அந்த கிரகம் வந்து விரயத்தை பண்ணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி அந்த தசாபுத்தி அந்தரங்கள் எப்போ நடக்கும்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ பன்னெண்டாம் வீட்டில் போய் இருந்துச்சு அப்படின்னா தார தோஷம் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறது வழக்கம். தார தோஷம்னா அதாவது மனைவியை இழக்கக்கூடிய ஒரு நிலை, லைஃப் பார்ட்னரை பிரியக்கூடிய ஒரு நிலை, கணவன் மனைவிக்குள்ளே அந்தளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்கும், ஒற்றுமை குறைவான வாழ்க்கை இருக்கும். அதனால் தாரதோஷம். இதெல்லாம் விளக்கமாக விவரமாக சொல்லாமல் பொதுவாக ஒரே வரியில் ஜோதிட புக்கில் வந்து தாரதோஷம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் மறைந்தாலோ, எட்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, இதை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போய் ஏழாம் வீட்டு அதிபதி இருந்தால் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து தாரதோஷம் அப்படின்னு பொதுவாக போட்டிருப்பாங்க. நீங்கள் தாரதோஷம் மட்டும் கணக்கு எடுக்கக்கூடாது. ஒரு ஜாதகர் ஒரு பொருளை மிஸ் பண்ணுறாரு, அல்லது அவருக்கு வேண்டிய ஒரு இப்போ வீடு இருக்குது, வீடை இழக்கிறாரு, கவர்மெண்ட்டு ஜப்தி பண்ணிருச்சு, அல்லது இன்னொருத்தர் அபகரிச்சிட்டா, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்கலாங்க. நம்ம பொருளை மிஸ் பண்ணிட்டாரு, வண்டி பைக்கு, இது பொல்லாதவன் படத்தில் பைக்கை தனுஷோட பைக்கை வில்லன் எடுத்துகிட்டு வரலாம், அது பைக்கை மிஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அதுக்காண்டி வந்து நான் படத்தை சொல்கிறேன் சொல்லலை. பொதுவாக நம்ம ஒரு மனிதன் வந்து ஒரு பொருளை தொலைக்கிறோம் அப்படின்னா அந்த இதுக்குண்டான கிரக நிலைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் பாவம் பாவாதிபதி. இது போக வேறு எதுவும் அமைப்பு இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு தசை முடியக்கூடிய தருவாயில் கடைசி ஆறு மாதங்கள், ஒரு தசை ஆரம்பித்த கடைசி, அதாவது ஒரு தசை ஆரம்பிச்சிருக்குது, புதுசாக ஒரு தசை ஆரம்பிச்சிருக்குன்னு வைங்களேன், அந்த தசை ஆரம்பித்த மூணு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு தசை முடியக்கூடிய அந்த ஆறு மாதம் அல்லது ஒரு தசை ஆரம்பித்த அந்த ஒரு நாலு மாதம், கிட்டத்தட்ட பத்து மாதம். ஜோதிட புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மாதம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவ் அவ்வளோ தூரம் நீங்கள் வச்சுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கூடுதல் விழிப்போடு இருக்கிறது நமக்கு நல்லது தானே.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு நம்ம ஷார்ட்டாக ரத்தன சுருக்கமாக தெரியணும் அப்படின்னா ஒரு வருடம் இப்போ ஒரு தசை முடிய போகுது. இப்போ இந்த ஜாதகருக்கு உதாரணத்துக்கு நம்ம சொல்லிக்கிடுவோமே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகருக்கு சந்திர தசை முடிய போகுதுன்னு வச்சுக்கிடுவோம். சந்திர தசையில் கடைசி புத்தி என்ன? சூரியன் சந்திரன். அப்போ கடைசி புத்தி சூரிய புத்தி. அப்போ சந்திர தசையில் சூரிய புத்தியினுடைய காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பைத்தாறு அறுபது ஆறு மாதம். கடைசி ஆறு மாதம் சந்திர திசையில் சூரிய புத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். செவ்வாய் தசையில் தனது புத்தி நாலு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். அப்போ அதில் ஒரு ஆறு நாள் பத்து பதினோரு மாதம் வந்துடுச்சா? ம் அதான் ஷார்ட்டாக வந்து அந்த தனது புத்தியிலையும் ஒரு தசை முடியும் போதும் அந்த ஒன் இயர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடணும். அந்த மாதிரி நேரத்துலையும் பொருள் தொலைந்து போகிறது, அதே மாதிரி நம்ம கையை விட்டு ஒரு சில பொருள் மிஸ் ஆகிறது வாய்ப்புகள் அதிகம் மிஸ் ஆகிறதுக்கு, சரிங்களா? அப்போ கூடுதல் விழிப்புணர்வோடு அந்த நேரத்தில் நம்ம இருந்துக்கிடணும். சரி, அப்போ தொலைச்ச பொருள் திரும்ப கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு தான் நான் போன வீடியோ போட்டேன். அது கிடைக்குமா கிடைக்காதான் பார்க்குறதுக்கு அந்த நேரத்தில் கோச்சார பலன் எப்படி இருக்குது அந்த சாதகருக்கு, சரிங்களா? இது முக்கியமான விஷயங்க. இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நீங்கள் ஜாதக பலன் நிறையா கேட்டிருக்கலாம், ஜாதக பலன் நிறையா பார்த்துருக்கலாம். ஆனால் அனுபவத்தில் பாருங்கள், இந்த விதியெல்லாம் ரொம்ப அப்படியே உணர நீங்கள் நிறையா அனுபவ ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்க முடியும். ஒரு ஜாதகத்தை எடுத்து ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகுதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறாருன்னு வைங்களேன், அவருடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், இப்படிப்பட்ட நேரங்கள் ஓடிட்டுருக்கும். சரி, ரைட்டு. அப்போ தசா புத்தி தனது புத்தியை தசா விடுதி தனது புத்தியை தூர விட்டுருவோம். ஜாதக ரிலேட்டடாக என்ன தசா புத்தி அந்த இடத்துல பொருள் மிஸ் ஆகும் அதுக்கு வருமா? அப்போது பன்னெண்டாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தசையோ, அதாவது பொதுவாக இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லோரும் நினைப்பீங்க, இப்போ இந்த ஜாதகத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகத்தில் சனி தசை எல்லோரும் எடுத்தீங்க அப்படின்னா சனி தசை பத்தொம்போது வருஷங்களா, நான் பத்தொம்போது வருஷமாக அப்போ நான் தொலைச்சிட்டே இருப்பேனா அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம், சரிங்களா? தொலைக்கக்கூடிய தொலை அதாவது விரயம் பண்ணக்கூடிய விஷயத்தில் நீங்கள் இருப்பீங்க. கிட்டத்தட்ட தொழிலாகவே இருக்கலாம். இப்போ அன்றாடம் அழியக்கூடிய தொழில்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ எண்ணெய் வியாபாரம், அதுக்கடுத்து காய்கறி வியாபாரம், உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது. ஆனால் சனின்னு வரும்போது என்ன, பெட்ரோலு, அப்புறம் பெனாயிலு, சோப்பு, அதான் அன்றாடம் அழியக்கூடிய ஒரு பொருட்களில் நீங்கள் சம்மந்தப்பட்டு இருக்கலாம். சரிங்களா? இதுவும் ஒரு விஷயமா நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா தசையாக வருது பார்த்தீங்களா? அப்போ அப்போ இது வந்து நீங்கள் சொல்கிறது தொழிலுக்கு போயிருதா, பாதிப்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா பாதிப்புகள் இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி எந்தெந்த இடங்களை பார்க்குறாரு? ஏன்னா ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அந்த கிரகம் பார்க்க இடங்களும் சேர்ந்து பலன் தரும். அப்போ சனி பன்னெண்டாம் வீட்டிலேருந்து மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை ரெ-, ரெ-, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய மூணு ஏழு பத்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். அப்போ பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்து சனி திசை நடத்தும் பொழுது தந்தைக்கு விரயம் ஏற்படும், தந்தையால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். செலவு அதுவும் ஒரு விரயம்தான். சரிங்களா? சரி, ஆறாம் வீடு தேவையில்லாத வம்பு வழக்குகளால் கடன் பிரச்சனைகள் ஏற்படும். வட்டிக்கு மேல் வட்டி கட்டக்கூடிய பொருள் விரயம் ஏற்படும். தேவையில்லாத வம்பு பிரச்சனையால் வந்து அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல சுபக்கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா, அல்லது அந்த சனியோட வேறு ஏதாவது நல்ல கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா சுப செலவுகள் வந்த வண்ணமாக இருக்கும். சரிங்களா? அதன் அதாவது சுப செலவுகள் என்ன? ஆறாம் வீடு சனி பார்க்குறாரு, சுபக்கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது கடன் வாங்குவீங்க, கந்து வட்டியை கட்டுவீங்க. ஆறாம் வீடை சனி சுபக்கிரகத்தோடு இருந்து பார்க்கும் பொழுது கடன் நீங்கள் கொடுப்பீங்க. அந்த கொடுத்த கடனை வாங்குறதுக்கு போராடுவீங்க, வரா கடனாக நிற்கும். நீங்கள் ஒரு கடன் கொடுப்பாளராக இருக்கலாம். ஆமாம், கொடுத்துட்டு அந்த வே வாங்குறதுக்கு திண்டாடிட்டு இருப்பீங்க. இவ்வளோ தான் விஷயம். அதனால் ஒரு மனிதருக்கு எப்போ பொருள் விரயமாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போ ரெண்டாம் வீடை பார்க்காரு சனி பன்னெண்டாம் வீட்டில் இருந்து. அப்போ ரெண்டாம் வீட்டின் மூலமாக என்ன தான் அதை ரெண்டாம் வீட்டு ஆதிபத்திய பலன்கள் நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதன் மூலமாக ஒரு சில விரயங்களை, அதாவது பொருட்களை மிஸ் பண்ணுறது, குடும்ப நபர்களை மிஸ் பண்ணுறது, அதன் பிறகு அதான் அவர் ஒன்பதாம் வீட்டை பார்க்குறனால தந்தையை மிஸ் பண்ணுறது. சரிங்களா? இதே மாதிரி அமைப்புகளை வந்து அவர் வாழ்க்கையில் மிஸ் பண்ணுவார், அதாவது தொலைப்பார். சரி, மீண்டும் கிடைக்குமா அப்படின்ற அமைப்புகளுக்கு நான் அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? மீண்டும் கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று சனி தசை முடியுதா, அல்லது சனி தசையில் என்ன புத்தி நடக்குது, நிறையா விஷயத்தை மொத்தத்திலே தொலைஞ்சு போயிடுச்சா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு ஜாதக ரீதியாக ஒரு மனிதரை இழக்கிறாரு அப்படின்னா தந்தையினுடைய இறப்போ தாயினுடைய இறப்போ அதை நம்ம வந்து மீட்ட முடியாது, திரும்ப பெற முடியாது. பொருள் மிஸ் ஆயிடுச்சு, அது கிடைக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு அந்த ஜாதகருக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்குண்டான பலனை கணிச்சு சொல்லிட முடியும், கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத. சரிங்களா? ஆனால் உயிர் சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட இழப்பு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணம் இல்லாத வரைக்கும் பிரிவு மட்டும் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம கணிச்சு ஓரளவுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லிட முடியும். மரணம் வந்து ஒருத்தர் இழந்துட்டான், நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதரை இழந்துட்டேன், அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்காங்க அப்படின்னா அதுவும் ஜாதக ரீதியாக நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இழப்பு அப்படிங்கிறது வந்து எப்போ நேரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பனிரெண்டாம் பாவம் மட்டுமல்ல, பனிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு வச்ச கிரகங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்தீங்கன்னா அந்த விதியை நம்ம கணக்கச்சிதமாக எடுத்துடலாம். சரிங்களா? நன்றி. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.